பிரதமர் தமிழ்நாட்டிற்கு செய்த திட்டங்களை பட்டியலிட்டு புகைப்பட ஆதாரங்களுடன் பாஜக வேட்பாளர் பொதுமக்களிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கரூர் மக்களவைத் தொகுதியில் பாஜக சார்பாக வேட்பாளர் செந்தில்நாதன் போட்டியிடுகிறார். இந்நிலையில் அவர் கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட கோடங்கிப்பட்டி, பெருமாள்பட்டி, பொன்னகர் உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது கோடங்கிப்பட்டியில் உள்ள பட்டாளம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த பிறகு கட்சி நிர்வாகிகள் அவருக்கு கணக்கம்பட்டி சித்தர் புகைப்படத்தை வழங்கியதை அடுத்து அப்பகுதி மக்கள் அவரை ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து பிரச்சாரம் செய்த அவர், மத்திய அரசு தமிழ்நாட்டிற்கு எந்த திட்டமும் செய்யவில்லை என்ற திமுகவின் கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து பிரதமர் மோடி செய்த திட்டங்களை பட்டியலிட்டார். மேலும் பிரதமர் தமிழ்நாட்டிற்கு பல ஆயிரம் கோடி மதிப்பிலான திட்டப்பணிகளை துவங்கிய போது முதலமைச்சர் பங்கேற்று பணிகளை துவக்கி வைத்ததாகவும் அதற்கான புகைப்பட ஆதாரங்களை சுட்டிக்காட்டி மக்களிடம் வாக்கு சேகரித்தார்.